இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திருச்சபையானது 4 நற்செய்தியாளர்களில் ஒருவராகிய புனித லூக்காவுடைய பெருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. 4 நற்செய்தியாளர்களில் லூக்கா சற்று வித்தியாசமானவர். 3 பேர் மத்தேயு, மார்க், யோவான், இவர்கள் மூவரும் யூத குலத்தை சார்ந்தவர்கள். லூக்கா புற இனத்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். இதிலும் வேறுபட்டவர். லூக்கா சிரிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்தியோக்கா என்ற ஊரிலே பிறந்தவர். இப்படி பார்க்கின்ற பொழுது லூக்காவினுடைய வாழ்விலே 2 பண்புகளை நாம் பார்க்கின்றோம். ஒன்று, இறைவனுக்கு விசுவாசமாக இருந்தார். இரண்டாவது, உடன் பயன் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவர் விசுவாசமாக இருந்தார். முதலிலே இறைவனுக்கு எப்படி அவர் விசுவாசமாக இருந்தார் என்று பார்க்கின்ற பொழுது, இறைமகன் இயேசு தனது நாவிலிருந்து உதித்த அனைத்து வார்த்தைகளையும் தனது எழுத்துகளாக எழுதி இந்த 2025ஆம் ஆண்டு வரை நாம் படிக்கவும், படித்ததை சிந்திக்கவும், சிந்தித்ததை செயல் வடிவம் கொடுக்கவும் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். இறைமகன் இயேசுனுடைய அந்த பண்புகளை தனது நூலில் அவர் விவரித்திருக்கின்றார். குறிப்பாக இயேசுனுடைய பண்பு அனைவர் மீதும் இருந்தது. அதிலும் குறிப்பாக ஏழைகள் மீதும், பாவிகள் மீதும், அல்லது சமூகத்திலிருந்து புறம் தள்ளப்பட்ட வரி வசூல் செய்பவர்கள், இவர்கள் மீதும் ஒரு தனிப்பட்ட அன்பை இயேசு வெளிப்படுத்தினார். அந்த தனிப்பட்ட அன்பை லூக்கா நற்செய்தியாளர் தனது எழுத்துகளாக அவர் விவரித்திருக்கின்றார். எனவே இறைமகன் இயேசுனுடைய அந்த இரக்கத்தினுடைய பண்பு, மன்னிக்கக்கூடிய பண்பு அனைத்தையும் தனது நூலின் வழியாக அவர் விவரித்திருக்கின்றார். குறிப்பாக லூக்கா நற்செய்தியை நாம் வாசிக்கின்ற பொழுது சுலபமாக புரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு உரையாடல் அல்லது ஒவ்வொரு வரிகளை பார்க்கின்ற பொழுது, அதை வாசிக்கின்ற பொழுது நமது மனக்கண் முன்பாக படங்களாக அவை நம் கண் முன்பாக வந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஊதாரி மைந்தன், அந்த நிகழ்வை நாம் படிக்கின்ற பொழுது அந்த ஒவ்வொரு வார்த்தைகள் அல்லது ஒவ்வொரு வரி நமது மனக்கண் முன்பாக படங்களாக வந்து கொண்டே இருக்கும். யாராக இருந்தாலும் அந்த நிகழ்வை படிக்கின்ற பொழுது சுலபமாக புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவர் ஒரு ஓவியர்.
எனவே தனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் படிக்கின்ற நபர்களுக்கு அவை ஓவியங்களாக, நிகழ்வுகளாக அவை மனக்கண் முன்பாக வரும். சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அவர் எழுதியிருப்பார். இரண்டாவதாக புனித லூக்கா நற்செய்தியிலே வாசிக்கின்ற பொழுது அதிகமாக இரக்க குணத்தை வெளிப்படுத்தி இருப்பார். ஏனென்றால் அவர் ஒரு மருத்துவராக இருக்கின்றார். குறிப்பாக மருத்துவருடைய இயல்பான பண்பு என்னவென்றால் முரட்டு குணத்தோடு யாரும் பேச மாட்டார்கள். அல்லது ஒரு சிறிய நோயை அவ்வளவுதான் முடிந்து விட்டது, உன் வாழ்க்கையை முடிந்து விட்டது, இனிமேல் உன்னை யாரும் குணப்படுத்த முடியாது, இதுதான் உனக்கு கடைசி லைஃப், முடிஞ்சு போச்சு, இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் நீ உயிரோடு இருப்பாய் என்று சொல்லி உலகத்தில் எந்த ஒரு மருத்துவரும் அந்த நோயாளியை பயமுறுத்த மாட்டார்கள். அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, குணப்படுத்த முடியாத நோயாக இருந்தாலும் சரி, அந்த மருத்துவர் அந்த நோயாளிகளை அணுகி அவர் பேசுகின்ற பொழுது அந்த உரையாடலை நீங்கள் கவனித்து பாருங்கள். மென்மையாக பேசுவா, இரக்க குணத்தோடு பேசுவா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கவலைப்படாதீங்க, இது சாதாரண நோய் தான், குணப்படுத்தி விடலாம், இந்த மாத்திரை 10 நாள் சாப்பிடுங்க, அடுத்து திரும்ப வாங்க, சுலபமாக நோய் குணமாகிவிடும். அந்த மருத்துவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள் அந்த நோயினுடைய தாக்கத்தினால் வலியோடு வேதனையோடு இருக்கக்கூடிய அந்த நோயாளிக்கு ஒரு மருந்தாக இருக்கின்ற வார்த்தைகள். அப்ப லூக்கா நற்செய்தியாளர் ஒரு மருத்துவராக இருக்கின்றார். மருத்துவராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவரது எழுத்துக்கள் பார்க்கின்ற பொழுது அதிகமாக இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். குறிப்பாக அந்த ஊதாரி மைந்தன் உவமை அல்லது காணாமல் போன ஆடை கண்டுபிடித்தவுடன் தோளில் தூக்கி கொண்டு மகிழ்ச்சியாக வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கின்றது. எனவே இறைமகன் இயேசுவோடு பயணம் செய்த ஒரு நம்பிக்கைக்குரிய ஊழியராக லூக்கா இருந்தார். இரண்டாவது பகுதி, தன்னோடு உடன் பயணம் செய்த நபர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தார் லூக்கா. குறிப்பாக லூக்கா நற்செய்தி அதனுடைய தொடர்ச்சி தான் திருத்தூது பணி அல்லது பழைய வார்த்தை அப்போஸ்தலர் பணி. இந்த அப்போஸ்தலர் பணியை எழுதியவர் லூக்கா நற்செய்தியாளர். எனவேதான் இந்த லூக்கா நற்செய்தியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த திருத்தூது பணிகளை பார்ப்பார்கள். அதனை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக திருத்தூது பணி 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற பொழுது நிறைய இடங்களிலே பவுலடியார் நாங்கள் இணைந்து சென்றோம், நாங்கள் சென்ற பொழுது, நாங்கள் அவரை அணுகிய பொழுது, இந்த நாங்கள் என்ற வார்த்தை அதிகமாக பயன்பாட்டில் இருக்கும். அப்ப பவுலடியார் நாங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது அவரோடு இணைந்து பயணம் செய்தவர் யார் என்றால் லூக்கா நற்செய்தியாளர். அவர் நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் அந்த திருத்தூது பணியிலே அந்த நாங்கள் நாங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது லூக்கா சென்றார். ஆனால் பவுலடியார் தனது கடிதத்திலே அவர் லூக்காவை வெளிப்படையாக அவர் வெளிப்படுத்துவார். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது கொலோசையர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, அன்பார்ந்த மருத்துவர் லூக்காவும் தேமாவும் உங்களை வாழ்த்துகின்றனர். அப்ப கொலோசியர் அந்த சமூகத்துக்கு பவுலடியார் கடிதம் எழுதுகின்ற பொழுது அவர் லூக்காவை என்ன சொல்லி குறிப்பிடுகிறார் என்றால், மருத்துவர் லூக்காவும் தேமாவும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆனால் அந்த திருத்தூது பணிகளை பார்க்கின்ற பொழுது லூக்கா எந்த இடத்திலும் தன்னை வெளிப்படுத்தவில்லை. நான் தான் எழுதினேன், என் பெயர் வர வேண்டும் நினைக்கவே இல்லை. மாறாக பவுலடியார் அவரை வெளிப்படுத்துகின்றார். லூக்கா ஒரு மருத்துவர் என்பதையும் அந்த கொலோசை நகர மக்களாகிய உங்களுக்கு இந்த லூக்கா வாழ்த்துகின்றார். அடுத்ததாக பவுலடியார் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே இவ்வாறு குறிப்பிடுவார். என்னுடன் லூக்கா மட்டுமே இருக்கிறார், மார்க்கை உன்னுடன் கூட்டி வா, அவர் திருத்தொண்டில் எனக்கு மிகவும் பயனுள்ளவர். அப்ப பவுலடியார் லூக்காவை இன்னும் வெளிப்படுத்துகிறார். இதோ எனது நற்செய்தி பயணத்திலே, இறை வாக்கை உரைக்கக்கூடிய பணியிலே, எனது கடினமான பயணத்திலே என்னோடு இருப்பவர் யார் தெரியுமா? இந்த லூக்கா மட்டுமே என்னோடு இருக்கின்றார். எனது பயணத்திலே உறுதுணையாக இருக்கின்றார். கடினமான காலகட்டம், மக்களுடைய எதிர்ப்புகள், இப்படிப்பட்ட நிலையிலே எனக்கு உற்ற துணையாக, உற்ற நண்பனாக, வழிகாட்டியாக அல்லது அடித்தளமாக, ஆணிவேராக என்னோடு பயணம் செய்பவர் யார் என்றால் இந்த லூக்கா. எனவேதான் பவுலடியார் குறிப்பிடுகின்றார், என்னுடன் லூக்கா மட்டுமே இருக்கின்றார். நீ திரும்பி வருகின்ற பொழுது மார்க்கையும் கூட்டிக் கொண்டு வா. இறுதியாக பவுலடியார் இவ்வாறு குறிப்பிடுவார். பிலோமின் திருமுகம் 24வது வசனத்திலே அவர் சொல்லுவார், கிறிஸ்து இயேசுவின் பொருட்டு என் உடன் கைதியாயிருக்கிற எப்பப்பேரா, என் உடன் உழைப்பாளர்களான மார்க், அரிஸ்தார்க்கு, தேமா, லூக்கா ஆகியோர் உமக்கு வாழ்த்து கூறுகின்றனர். அப்ப புனித பவுலடியாரோ உடன் பணியாளர்களாக அல்லது அல்லது உடன் உழைப்பாளர்களாக யார் இருந்தால் என்றால் லூக்கா அவரை குறிப்பிடுகின்றார். அப்ப பார்க்கின்ற பொழுது புனித பவுலடியாருக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக, நண்பராக இருந்தவர் யார் என்றால் லூக்கா மட்டும்தான். எனவேதான் பவுலடியார் அநேக துன்பங்கள், துயரங்கள், உடல்நலமற்ற நிலை அல்லது பல்வேறு விதமான தடைகளை அவர் எதிர்கொண்ட பொழுதும் தைரியமாக எதிர்கொண்டார், தைரியமாக போதித்தார். ஒன்று இறைமகன் இயேசுனுடைய துணை வழிகாட்டுதல், இரண்டாவது நம்பிக்கைக்கு உரிய நபர்கள், நண்பர்கள், தோழர்கள், உடன் பணியாளர்கள். அந்த நம்பிக்கைக்குரிய உடன் பணியாளர்களில், தோழர்களில், நண்பர்களில் முதலானவர் யார் என்றால் லூக்கா மட்டுமே. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித லூக்காவுடைய பெருவிழாவை சிறப்பிக்க இந்த நாளிலே லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு இந்த இரண்டு பண்புகளை விட்டு செல்கின்றார். ஒன்று, இயேசுவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு பணியாளராக இருந்தார். இரண்டாவது, புனித பவுலடியாருக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தோழராக, நண்பராக, உடன் பணியாளராக இருந்தார். இந்த இரண்டு பண்புகள் நம்மிடம் இருக்கிறதா? சிந்திப்போம். ஆமீன்.